அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். சுக்கிர கர்மா யார் யாருக்கு இருக்குன்னா, திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திரக்காரர்கள், திருவோணம் நட்சத்திரக்காரர்கள். இந்த 3 பேருக்குமே சுக்கிர தோஷம்னு சொல்லலாம், சுக்கிரன் கர்மான்னு சொல்லலாம். அதை ஏன் இது நம்ம தோஷம்ன்ற விஷயத்துலேருந்து கர்மான்ற விஷயத்துக்கு மாற்றுறது பெஸ்ட்டுன்னு சொன்னால், கர்மான்றா தோஷம்னா அது உங்களுக்கு ஏதோ உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை பண்ணும், அது உங்களுக்கு அது தோஷம் அப்படின்ற மீனிங்கில் வந்துடும். ஆனால் கர்மான்ன்ற பேரை கொண்டு வரது மூலமாக தான் யார் கூடலாம் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் நடக்க போகுது, எந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கோடு உங்களுக்கு தொடர்புடைய விஷயங்களாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு நீங்கள் இப்போ அதுலேயே அந்த நட்சத்திரத்திலே தெரிஞ்சு போயிடும். நீங்கள் திருவாதிரை நட்சத்திரமோ சித்திரையோ திருவோணத்துலையோ நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னாலே சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுகின்றது என்றதை புரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து உங்களுக்கு சுக்கிரன் சம்பந்தமான சுக்கிரனாலே புகழாக இருக்கட்டும், உங்களுக்கு சினித்துறையாக இருக்கட்டும், கணவன் மனைவி விஷயமாக இருக்கட்டும், உறவு முறைகளை அத்தை மாமா உறவுகளாக இருக்கட்டும், அந்த விஷயங்களில் எல்லாமே இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு கான்ட்ரோவர்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் அதுக்காக ஒரு கெட்டது தான் நடக்குமான்னா இல்லை, நல்லதும் நடக்கும். ஆனால் அது நிம்மதியாக நல்லது இப்போ நடந்துகிட்ருக்காது, தொடர்ந்து நல்லது நடக்கும். ஆனால் மட்டும் ஒன்று நீங்கள் கவனிக்கலாம், நல்லது நடக்கிறதுக்கு 5 நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு நல்லது நடக்கிறதுக்கு நீங்கள் 30 வருஷம் 15 வருஷம் காத்திருந்து பல ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி பலது பண்ணி அதை அடைவீங்க. அடைஞ்ச மறுநாளே அந்த விஷயத்தில் ஒரு நிம்மதியை ஃபீல் பண்ண முடியாது. அதாவது சுக்கிரன் சார்ந்த விஷயங்களாக இருக்குது பாருங்கள் அதுங்கெல்லாம். அதாவது இப்போ சுக்கிரன் சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணும்னா களத்திரக்காரகன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து ஒரு நல்ல பலன் அப்படி இருக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும் அப்படின்றது எல்லாமே எல்லா கிரகம் தான் நல்லா இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சில பர்டிகுலர் விஷயங்களை மட்டும் உங்கள் அந்த 3 நட்சத்திரக்காரர்களும் கான்சன்ட்ரேட் பண்ணுறதோடு இல்லாமல் மேஷத்துலேருந்து மீனை வரைக்கும் எல்லா இதுவுமே உங்களுடைய சுய ஜாதகத்தில் போய் சுக்கிரன் எப்படி இருக்குதோ அதை வச்சு தான் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் நடக்கும். மற்றவங்களுக்கும் அந்த சுக்கிரன் எப்படி இருக்குது உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்றதை வச்சு தான் இந்த கல்யாண விஷயங்கள், இந்த களத்திர தோஷம் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதனால் இந்த சுக்கிரன்ன்றதேன்றது ஒரு ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பை பொறுத்து தான் அவங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயம் நடக்கணுன்றது விதி. விதினாலே நம்மெல்லாம் நம்ம ஆன்மீக விஷயமா நம்ம யோசிக்கிறது என்னன்னா, சாமி சம்மந்தமாக, கோயில் சம்மந்தமாக, வயசானவங்க பேசுகிற சம்மந்தமாக, மூட நம்பிக்கை சம்மந்தமாக அப்படி தான் நம்மளுக்கு புரிஞ்சுது. ஆனால் விதின்னு நம்ம சயின்ஸ் ஃபிசிக்கலாக சொல்லுவோம்ல, இது இப்படி தான் இருக்கணும், மேல் நோக்கி வீசப்பட்ட பந்து கீழ் நோக்கி வந்து சேரணுன்றது விதின்றது இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி யோசனையோடு பாருங்கள் நீங்கள் விதின்ற விஷயத்த. அந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குதோ, எந்த மாதிரியெல்லாம் ஜோதிட விஷயங்கள் இருக்குதோ அதன்படி தான் உங்கள் வாழ்க்கையினுடைய போக்கு இருக்குன்றது ஃபார்முலா. அது ஃபார்முலா படி நடக்கும். அது அதன்படி தான் நடந்து தீரும். நீங்கள் உத்து கவனிக்கிறது இல்லை அதை. ஏன்னா அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் நடக்கிறது இல்லை வாழ்க்கையில். உங்களுக்கு பிடிக்காத விஷயம் தான் நடந்து தொலைக்குது. அதனால் அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அது மூட நம்பிக்கை சொல்லிடுறீங்க. ஆனால் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா அதன்படி தான் நடக்கும். சரி, உத்து பார்த்தா கூட இன்றைக்கி கெட்டது நடக்க போகுதுன்றதுக்கு நான் ஏன் அதை உத்து பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கலாம். கிடையாது. உத்து பார்க்கறது மூலமாக பிரபஞ்சம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். சரி, உத்து பார்க்குறதுன்னா என்னதுன்னு கேட்டால், இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லது கிடையாது, அவங்களாலேயே கெட்டதும் நடக்கும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சித்தர்கள்லாம் சம்மந்தங்குது, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பெயர்களெல்லாம் சம்மந்தங்குது, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கல்யாணம், குழந்தை இந்த மாதிரி விஷயமோ, அல்லது புதன்னா அதுக்கு அறிவு இந்த மாதிரி இருக்குது, இதுக்கெல்லாம் சம்மந்தங்குதுன்னு உங்கள் மனசில் நீங்கள் நினைக்கிறதுன் மூலமாகத்தான் நீங்கள் பிரபஞ்சன்ற யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். பிரபஞ்சன்ற யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கணுன்னா அதை பற்றிலாம் நீங்கள் திங்க் பண்ணணும். எப்பவுமே ஜோதிடர்கள் சொல்கிறது, உங்களுக்கு பணம் நல்லா வரணும்னா, உங்களுக்கு நினச்சா நடக்கணும்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை சொன்னான்னா அந்த கான்செப்ட்டுக்கு வரல. நான் சொல்கிற கதையை இந்த பிரபஞ்ச யூனிவர்சிட்டி உள்ளே போனோன்னா இந்த கர்மா பேஸ்ட் நட்சத்திரங்க, நீங்கள் என்ன கர்மாவில் இருக்கிறீங்க, நீங்கள் யாருக்கு எந்தெந்த நட்சத்திரங்கிட்ட ஜாகிரதையாக இருக்கணும், எந்த சித்தர்களை நீங்கள் அதிகமாக வணங்கணும் அப்படின்ற விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணணும். தொடர்ந்து நான் இது போட்டிருக்கிறேன். இது வந்து இந்த கர்மா பேஸில் நான் இது போகிறது வந்து இன்னும் நான் போட வேண்டியது சனி கர்மாவும் ராகு கர்மா தான் இருக்குது. மொத்தமாகவே லைனாக போட்டுன்னு வந்துட்டேன். இதில் எப்பவுமே நம்மளுக்கு இந்த பரணி நீங்கள் பரணி நட்சத்திரமா, பரணி நட்சத்திர சித்தரை கும்பிடுங்கன்றது தான் இது வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. நான் சொல்கிறது அப்படி கிடையாது. உங்களுக்கு ஆப்போசிட் நட்சத்திரத்தினுடைய சித்தரை வணங்குற கான்செப்ட் நான் சொல்லிட்டு வர்றது அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டே. அதனால தான் நீங்கள் இதை கவனிக்கணும். தம்ப்நெயிலை பார்த்தாலே புரிகிற மாதிரி போடுறேன் நான். ரொம்ப ஈஸியாக தம்ப்நெயிலை பார்த்தாவே எல்லா விஷயமும் புரிஞ்சுற மாதிரி போட்டுக்கிட்டே வரேன் நான். அந்த தம்ப்நெயில ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அதாவது சுக்கிரனுடைய பொதுவான ஒரு குணமே என்னான்னு பார்த்தா, திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது. வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமே காதல் தாங்க. அந்த காதல்ன்றதே அந்த யாரை காதலிக்கிறோமோ அவங்களே கல்யாணம் பண்ணிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை யாரையோ ஒருத்தருக்கு அரேஞ்ச் மேரேஜ் உங்களுக்கு பண்ணி வைக்கிறாங்க, கடவுள் புண்ணியத்தில் உங்களுக்கு சுக்கிரன் நல்ல இடத்துல இருக்குதுன்றதுனால உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு புரிதல் நல்லாவே அமைஞ்சு போகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு அப்பியரன்ஸ் ஒன்றும் ரெண்டு பேருக்கு மேட்சிங் இருக்காது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அவங்கக்கிட்ட வந்து பிடிச்சிடும். இப்போ பெரியவங்களாக பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அத்தை பொண்ணு மாமா பொண்ணு யாருக்காவது ஒருத்தர் உடம்புல கொஞ்சம் ப்ராப்ளமோ ஒரு ப்ராப்ளமோ இல்லை அப்பியரன்ஸில் இதுவோ இல்லை பொருளாதாரத்தில் பின்தங்கியோ இருந்ததுன்னா, நீ கட்டிக்கப்பா அந்த பொண்ணை அப்படின்றவாங்க. நீ கட்டிக்கோ அந்த பொண்ணை அப்படின்றவாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு நம்ம தானே நம்ம விட்டோம்னா வேறு யாரும் பண்ணிக்க மாட்டாங்க, அதுக்கு ஆதரவு வேணுன்றதுக்கு பண்ணுவாங்க. அந்த கட்டாயத்தின் பேரில் அந்த திருமணம் நடக்கத்தான் இருக்கும். திருமணம் மட்டும் எப்பவுமே அந்த சொர்க்கத்தில் நிச்சயப்பட்டது. அது வந்து ஏற்கனவே அது மட்டுமே இல்லை, எல்லா விஷயமே ப்ரீ பிளான்ட்டு தான். ஆனால் அதில் கல்யாணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கல்யாண விஷயம் மட்டும் ஏற்கனவே ஒரு விதிக்கப்பட்டிருந்ததுன்னா, நீங்கள் அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தன் இங்கே உள்ளூரில் குக்கிராமத்தில் ஒருத்தனுக்கு தான் கல்யாணம் ஆக போகுதுன்னு விதி இருந்ததுன்னா அதுபடி தான் நடக்கும். அது நீங்கள் 1000 விஷயம் பண்ணலாம், ஆனால் அது அது அதனுடைய ஃபார்முலா அப்படி தான் அது நடக்கும். அது அந்த மாதிரி இருக்குது. அதில் கூட நான் சொல்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வாழ்வு கொடுக்குற விஷயம் மாதிரி விஷயத்த அப்பா அம்மா தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அது நம்ம விட்டால் யார்ப்பா இருக்குது, நம்ம தானே அவங்கள பண்ணிக்கணும், அப்படியும் நடக்கும். சில சமயத்தில் இந்த அப்பா அம்மா பண்ணுற வேலையை பிரபஞ்சம் பண்ணும். பிரபஞ்சமே என்ன பண்ணும், நீ இவங்கள தான் பண்ணிக்கிட்டு ஆகணுன்ற சூழ்நிலைக்கு ஒரு அப்பா அம்மா கை வைக்காமையே பண்ணும். அதை அப்பா அம்மாவே கை வைக்க மாட்டாங்க. அதில் தானாகவே என்ன பண்ணோன்னா, ஒரு சூழ்நிலை அவர்களை தான் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் மனசளவில் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது அவங்கள பார்த்தான்னா இருக்காது. மனசளவில் அவங்கள காதல் அவங்க மேலே வருதான்னா வராது. ஆனால் அப்பா அம்மா பண்ணுற வேலையை பிரபஞ்சமே சில சமயத்தில் என்ன பண்ணுன்னா, இவங்கள பண்ணிக்கிட்டால் தான் நம்ம கரியர் இப்படி இருக்கும், இவங்கள பண்ணிக்கிட்டால் தான் வேறு வழி இல்லாமல் பைண்ட் ஆகிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக. அது இதே அப்பா அம்மா முன்னின்னு பண்ணால் அதுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக நீ தானே என் வாழ்க்கையை ஒழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் அந்த பிரபஞ்சமே சில சமயத்தில் சூழ்நிலை காரணமாக அவங்களுக்கு பண்ணும். அவங்க மனசால் விரும்பியெல்லாம் காதல் கூட வராது. ஆனால் ஒரு சூழ்நிலை அவர்களை அந்த சூழ்நிலைக்கு தள்ளிடும். அந்த வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை கரியர் இடத்துலையோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல வேறு ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கும். சில விஷயங்கள் வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப கண்டிப்பாக வேற்று மதத்தில் பண்ணிக்கினா நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஆஃபீஸில் நம்மளுக்கு ஒருத்தர் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒன்றும் பிடிக்காது. ஆனால் அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் வேற்று மதத்தில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த கொஞ்சம் அப்பா அம்மாவுக்கும் பிடிச்ச மாதிரி தனக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போ அது என்னதுன்னா, அப்பா அம்மா பண்ணுற வேலையை பிரபஞ்சம் பண்ணும். சூழ்நிலையால் நீ அவங்கக்கிட்ட போய் போகிற மாதிரி வரும். அதுலேயே சில சமயத்தில் இந்த சுக்கிரன் கரெக்டாக இருந்துருச்சானா, தெய்வாதீனமாக அது கரெக்டாக இருந்துருச்சானா, அந்த ஒரு விஷயமே உங்களுக்கு சுகமான விஷயமா நல்ல விஷயமா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, நம்மளாவே அந்த சுக்கிரனை நல்லா ஆக்குறது. நம்மளேவே அந்த அதுக்குரிய சித்தர்களை வணங்கியோ அல்லது அதற்குரிய கடவுளை அதற்குரிய நட்சத்திர நாளில் வணங்கி அதை இன்னும் கொஞ்சம் பட்டத்தீட்டுறது. இப்படியெல்லாம் தான் நம்ம ஆன்மீகத்தில் நம்ம எப்போவுமே பண்ணிகிட்டு இருக்கிற விஷயந்தான். இந்த சுக்கிரன்றதே வந்து திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம் கிடைக்கிறது, இதெல்லாம் சுக்கிரன் நல்லா இருக்கணும். அழகாக இருக்கிறது, ஒருத்தர் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கிறது, அந்த காதல் உணர்வுன்றதே நிறைய பேர் அனுபவிக்கவே போயிடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த காதல் உணர்வுன்றது வந்து இப்போ அப்பா அம்மா குழந்தை, அம்மா குழந்தைன்றது ஒரு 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 எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ் இருக்குது இல்லைங்களா? சின்ன குழந்தையா இருக்கும்போது வளர வளர ரொம்ப அது வந்து அம்மா அவங்களுக்கு மட்டும் இருக்கும், பசங்களுக்கு ரொம்ப அவ்வளோ இது இல்லாமல் போயிடும் ஆண் பையனாக இருக்கும்போது.
ஆண் பையனாவோ இல்லை பெண்கள் கூட அந்த திருமணமாகி போயிட்டு பின்னாடி அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடணும். இல்லை 2-3 பசங்க இருந்தால் ஒருத்தர் மேலே யார் மேலே அதிக அன்பு பேரண்ட் காட்டுறாங்க, அதெல்லாம் வச்சு வேரியேஷன் வந்துடும் உங்களுக்கு. நான் சொல்கிறது அந்த சின்ன குழந்தையா இருக்கிறப்ப அந்த அம்மா குழந்தைக்கு இடையில ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு ஹாப்பினஸ் ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி காதல் கூட ஒரு அற்புதமான உணர்வு. அந்த காதல் என்ற உணர்வு நிறைய பேருக்கு அந்த பாக்கியம் வாய்க்கலைன்னா, சுக்கிரன் சரியாக இல்லைன்னா, அந்த உண்மையான காதல் எப்படி இருக்கும், அந்த உணர்வுகள் எப்படி இருக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியாமையே செத்து போவாங்க அவங்க. சுக்கிரன் அவங்களுக்கு வாழ்க்கையில் கண்டி சரியாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்திலே ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு காதல்ன்றது. தாய்மைன்ற மாதிரியே காதல்ன்றது ஒரு அற்புதமான உணர்வு. அது அது எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ் அது. ஆனால் அந்த விஷயமே தெரியாமையே, அது எவ்வளோ அற்புதமான சூப்பரான விஷயன்றது தெரியாமையே செத்து போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. 90 வயசு 100 வயசு கூட இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அது வாய்க்காது. அவங்களுக்கு அந்த காதல்ன்றது வாய்க்காது. அந்த சுக்கிரன் சரியா இல்லைன்னா வாய்க்காது. வாய்க்காததுனால அப்படி ஒரு உலகத்தில் அற்புதமான ஆனந்தமான விஷயம் இருக்குதுன்ற விஷயமே தெரியாமே செத்து போயிடுவாங்க அவங்க. அதனால் சொல்கிறேன், அந்த அழகுன்றது காதல், பொருள், அந்த பொருளாதார அழகான பொருட்கள், பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் சும்மா பெருசாக பணக்காரன்னு சொல்லிட்டு இல்லாமல் அந்த அழகுபடுத்தி அந்த ஒரு பெரிய வீட்டையே வந்து அதனுடைய அழகான விளக்குகளும் இந்த விளக்குகளும் அந்த வண்ண விளக்குகளும் அப்படியெல்லாம் உங்களுக்கு வீட்டினுடைய அந்த அழகுபடுத்துதல் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? வீடு இருந்தால் கூட, நிறைய பேருக்கு பணமே இருந்தால் கூட அந்த வீடு எப்படி அமையணுன்றது கூட அந்த சுக்கிரனுடைய இது இருக்கணும் உங்களுக்கு. அவங்க அந்த வீட்டை வந்து பராமரிக்கிறதுக்கு வாய்ப்பு உனக்கு கிடைக்கணுன்னா கூட, அந்த வீட்டை அழகாக பராமரிக்கணுன்னா கூட சுக்கிரனுடைய சப்போர்ட் உனக்கு இருக்கணும். ஆடம்பரமாக இருக்கிறது, வசதியாக இருக்கிறது, இதுங்க எல்லாமே நம்ம ஒரு இப்போல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் விஷயங்களை ஒரு வசதியை வீட்டில் ஏற்படுத்திக்க முடியுது பார்த்தீங்களா? அதன் மூலமாக வசதி வருது பார்த்தீங்களா? நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு விஷயத்தை ஈஸியாக பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதெல்லாம் கூட சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் இதெல்லாம் வாய்க்கும். இந்த மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, அழகு, காதல், பொருளாதாரம், ஆடம்பரம், வசதி, இது எல்லாமே சுக்கிரன் ஒருத்தனுக்கு நல்லா இருக்கணும். ஒருவேளை நல்லா இல்லைன்னா கூட இந்த சித்தர்களையும் இந்த குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமையில் வணங்குதல், இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்களை வணங்குதல், இனிப்பான பொருட்களை வந்து குழந்தைகளுக்கு தானம் செய்தல், இனிப்பான பொருட்களை ஏழைகளுக்கு தானம் செய்தல், ஒரு திருமண உதவிகளை செய்தல், திருமணம் சம்பந்தமான எப்படிப்பட்ட ஒரு உதவியும் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப செய்தல், இது எல்லாமே வந்து நம்ம அதை கொஞ்சம் மங்கி போனதை பட்டத்தீட்டி கொள்வது. எதுக்கு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு? அழகு, காதல், பொருளாதாரம், ஆடம்பரம், வசதி, மகிழ்ச்சி, திருமண வாழ்க்கையில் மிக சுகமான மன நிம்மதி, அந்த ஒருவருக்கொருவர் இணைதல், இது எல்லா விஷயமே ஏற்படுத்துது அந்த சுக்கிரன் தான் அப்படின்றது. சுக்கிரன் ரொம்ப மோசமாக இருந்ததானா என்ன பண்ணலான்னா, சனி, ராகு, கேது, புதன் ஆகிய கிரகங்கள் கூட சுக்கிரன் வந்து நட்பு கிரகமாக இருக்குது. சனி, ராகு, கேது, புதன் அந்த கிரகங்கள் கூட சுக்கிரன் வந்து நட்பு கிரகமாக இருக்குது. சூரியன், சந்திரன், செவ்வாய் அந்த கிரகங்கள் கூட சுக்கிரன் வந்து பகை கிரகமாக இருக்குது. இவங்க இது வந்து ஒரு 23 நாள் ஒவ்வொரு ராசியிலுமே இந்த சுக்கிரன் வந்து இருப்பார். ஒரு மாதத்துக்கு ஒரு 7 நாள் கம்மியாக ஒரு 23 நாள் 23 நாள் ஒவ்வொரு ராசியிலுமே ஒரு பயிற்சி ஆகின்றார்னு சொல்லலாம். இதில் ஒவ்வொருத்தருனுடைய ஜாதகத்துலேயும் சுக்கிரனுடைய அமைப்பு எப்படி அதனுடைய தோஷத்தை உண்டாக்குதுன்னு பார்க்கும்போது, அதுக்கு மெயின் இந்த கல்யாண விஷயந்தான். சுக்கிர பகவான் ஒருத்தனுடைய ஜாதகத்தில் 6, 8, 12வது இடங்களில் ஏதாவது ஒன்றில் இருந்தால் அந்த வந்து சுக்கிர தோஷம்னு சொல்லப்படுகின்றது. சுக்கிர பகவான் ராசியில் நல்லா வலுவாக ஸ்ட்ராங்காக இருந்து நவாம்சத்தில் நீசமடைந்து இருப்பது சுக்கிர தோஷத்தை குறிக்கும். இப்படி இருந்தாலும் உங்களுடைய வாழ்வினுடைய ஆரம்பம் இல்லைன்னா பின்னாடி பகுதியில் சுக்கிரன் மோசமான பலனை தரதாக இருக்கும். நிறைய பேர் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஸ்டார்டிங் பீரியடில் வரும் அந்த சுக்கிரன்ன்றது. ஆனால் தனுசுக்கு ஃபேவர் கிடையாது சுக்கிரன். அதனால் என்ன பண்ணிடும்னா, அவங்கள சொந்தமாக ஒரு ஓஹோன்னு வச்சுக்க வைக்காது. யாருடைய தயவுலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால அவங்கள சுகமாகவே வச்சுக்கும், அவங்கள நல்லா வெல் செட்டில்டாக கொண்டு வரும், எல்லாம் பண்ணும். ஆனால் அவங்கள ஆழமாக அவங்கள தனிச்சு பண்ணுமான்னா பண்ணாது. அந்த வம்பை தான் அது வந்து யாருக்கு ஃபேவராக இல்லையோ அவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஓஹோன்னு பண்ணிடுமோ தவிர, இன்னும் சொல்லப்போனால் அந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு சிறு குழந்தையாக ஒரு வீட்டில் பிறக்கிறாங்கன்னா, அந்த வீடு வந்து சாதாரணமாக இருந்த நிலமையிலேருந்து இன்னும் வேறு ஊருக்கு போகிறது, பெரிய பல நல்ல பொருளாதார நிலையில் மேம்பட்டு வர்றதுக்கு காரணமே அந்த ராசியில் பிறந்தவங்க தான் காரணமாக இருக்கும். ஆனால் ஒரு அந்த இது சுக்கிர தசையை கடந்துருவாங்க. அதுக்கப்புறம் சூரிய தசை இதெல்லாம் வந்துடும் பாருங்க, சந்திர தசையெல்லாம் வரும் பாருங்க. அந்த சமயத்தில் என்ன ஆகிடும்னா, அவங்களால தான் அந்த வீடினுடைய இது அந்த சுக்கிர திசை காரணமாக தான் எல்லாம் வந்திருக்கும். ஆனால் அதுக்கு எதுக்குமே சம்மந்தம் இல்லாத அவங்க போயிடக்கூடும். அப்போ என்ன புரியுதுன்னு உங்களுக்குன்னா, அந்த தனுசுக்கு ரொம்ப சுக்கிரன் ஃபேவர் கிடையாது. ஃபேவர் இல்லைன்னாலே அதுக்கு வந்து இது ஃபேவரான ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு கிரகத்துக்கு இந்த சுக்கிரன் ஃபேவர் இல்லைன்னாலே அது என்ன பண்ணும், ஒரு சுகத்தை கொடுக்கும். ஆனால் அதனால் ஒரு பிரயோஜனம் இருக்காது உங்களுக்கு. அதாவது ஒரு சுகத்தையும் கொடுக்கும். சில சமயத்தில் அதாவது நிறைய பெண்களுடைய தொடர்பு இருக்குது, அவங்களுக்கு நிறைய பெண்கள்லாம் அவங்களுக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அப்பியரன்ஸ் நல்லா இருந்தது, அதனால் அவங்களுக்கு இந்த பணக்காரவும் வந்தாங்க, அதனால நிறைய பெண்கள் அவங்க வந்தாங்கன்ற மாதிரி ஆகும். ஆனால் அதெல்லாம் போயிடும். அதனால் வியாதியே வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த வாழ்க்கையே கெட்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கும், ஆனால் அதை கெடுக்கும். அந்த சுக்கிரன் சரியாக இல்லாதவங்களுக்கு, சுக்கிரன் ஃப்ரெண்டாக இல்லாதவங்களுக்கு இப்படி நடக்கும். அந்த சுக்கிரனால சில பேர் வந்து நிறைய பெண்களினுடைய தொடர்பு, திருமணத்துக்கு பின்னாடியும் வந்து அஃபேர் வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த சுக்கிரன் சரியாக இல்லாத, சுக்கிரன் ஃப்ரெண்டு கிரகமாகவே அவங்களுக்கு இல்லாத இருக்கும்போதெல்லாம் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கத்தோட நான் சொல்கிற இந்த சித்தர்களை வணங்குவதின் மூலமாகத்தான் அதனால் ஏற்படுகின்ற அந்த பெரிய பெரிய ஆபத்துக்களிலிருந்து தப்பித்து கொள்வதற்கும் வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் லக்னத்திலிருந்து அசுபர் பார்வை அல்லது சேர்க்கை அமைந்தா சுக்கிரதோஷம்னு சொல்லிட்டு வரும். இதில் இது என்னதுன்னா, எதிரெதிராக அல்லது எதிரி கிரகங்களாக கருதப்படும் என்ற சுக்கிரன் குரு இரண்டுமே இணைந்திருப்பது ஒரு வகை சுக்கிரதோஷம்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் குரு, அதான் தனுசு ஏன் நான் சொன்னேன், தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு தானே அதிபதி. ஆனால் குருவும் சுக்கிரனும் எதிரெதிருங்க, ரொம்ப ஃப்ரெண்டு கிடையாது அதுங்க. அதனால தான் அது என்ன ஆகுதுன்னா, அந்த சுக்கிரன் வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்டாக இல்லாதனால்தான் நிறைய நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் பார்த்தீங்களான்னா அவங்களுக்கு இந்த சுக்கிரன் சம்பந்தமான ஒரு திருமண தடைபடுற விஷயத்தோ, இல்லை விரும்பிய மன வாழ்க்கை அமையாத போகிறதோ, இல்லை ஏதோ ஒரு அந்த மன வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்கிற ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா கல்யாணம் தள்ளி போகிறதுக்கு காரணமாக அவங்களுக்கு வேறு சில விஷயங்கள் இருந்தது காரணமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்வாழ்க்கையில் ஒரு நல்ல பற்று தரதும் இந்த இதுதான், இந்த சுக்கிரன் தான். குரு வந்து ஆன்மீக பற்று தரக்கூடியவராக இருப்பார். மற்றவங்களுக்கு போதிக்கிறது, மற்றவங்களை நல்லா வந்து மேலுக்கு கொண்டு வர்றது, அதெல்லாம் முடியும். ஒரு சயின்டிஸ்டே உருவாக்கும் குரு. ஆனால் அவங்க வந்து பெரிய ஆளாவாங்கன்னா ஆக மாட்டாங்க, என்றைக்குமே அடுத்தவங்களுக்கு டீச் பண்ணி தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டு பேருமே, இந்த சுக்கிரன் குரு இந்த ரெண்டு பேருமே ஒன்று சேரத்துனால இரண்டிலுமே ஒரு நிலையில்லாத தன்மை. ரெண்டுமே சூப்பரானது, குரு சுக்கிரன் ரெண்டுமே சூப்பரானது. அது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துதானா ரெண்டுத்துலேயுமே ஸ்திரத்தன்மை இல்லாமல் ரெண்டுத்துலேயுமே ஒரு இதுவாகிடும். அது உங்களுக்கு ஒரு பிடிப்பில்லாத ஒரு ஒன்று, இதுலையானா ஒரு கால் இருக்கணும், அதுலையானா ஒரு கால் இருக்கணுன்ற மாதிரி. ஜாதகத்தில் 6, 8, 12 கூறியவன் சேர்க்கை பெற்றிருப்பது சுக்கிரதோஷம்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இந்த சுக்கிர கர்மாவில் வருது பாருங்கள். திருவாதிரை, சித்திரை, திருவோணம், இந்த 3 நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமே யார்கிட்ட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொன்னால் 2 ராசி 2 லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், துலா ராசி துலா லக்னம். எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள்கிட்ட நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா பரணி, பூரம், பூராடம். அவங்களாலேயே நல்லது கூட நடக்கும். ஆனால் ஜாக்கிரதையாக இருக்குதுன்ற வார்த்தை தான் ரொம்ப முக்கியமே. ஜாக்கிரதைன்ற வார்த்தை தான் ரொம்ப முக்கியமே. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துக்கு உரிய ஒரு சித்தரையும், பூராடம் நட்சத்திரத்துக்குரிய சித்திரம், பூரம் நட்சத்திரத்துக்குரிய சித்திரம் தான் வணங்கணும். ஆனால் இவங்களால் வரும் ஃப்யூச்சரில். ஆனால் நீங்கள் மைண்டில் இருக்க வேண்டியது ஜாக்கிரதைன்ற வார்த்தை தான் ஞாபகம் இருக்கணும். அவங்கக்கிட்ட கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அது பிரபஞ்சமாக பார்த்து அவங்க மூலமாக நம்மளுக்கு ஏதாவது நல்லது பண்ணும், அவங்க மூலமாக நல்லது பண்ணும். ஆனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அவங்க கூடன்ற விஷயத்தை தான் நம்ம மைண்டில் ஞாபகமாக வச்சுக்கணும் ரொம்ப. அதாவது இந்த 3 திருவாதிரை, சித்திரம், சித்திரை, திருவோணம் இந்த 3 பேருக்குமே கடுவெளி சித்தர் பூராட நட்சத்திரத்துக்கு உரிய அந்த நட்சத்திரத்தையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த பூராட நட்சத்திரத்துக்குரிய ஆளுங்கிட்டெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க மூலமாக நல்லது வந்தால் வரட்டும், ஆனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஆனால் அவங்க வேணான்னு ஒதுக்கிடாதீங்க. ரொம்ப கிட்ட க்ளோஸாகவும் வச்சுக்கக்கூடாது. அவங்கள மைண்டில் மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். பூராட நட்சத்திரக்காரர்களையும் பரணி நட்சத்திரக்காரர்களையும் பூரம் நட்சத்திரக்காரர்களையும் நீங்கள் மூவருமே திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் 3 சுக்கிரகர்மாவுடையவர்கள். நான் சொல்கின்ற அந்த கீழே போட்டுக்கிறேன் பாருங்கள், பூராடம், பரணி, பூரம், அந்த 3 நட்சத்திரக்காரர்களிடம் மிக ஜாக்கிரதையாக, அதே சமயத்தில் அவங்களை பரிபூர்ணமாக ஒதுக்கி விட்டு விடாமல் உங்கள் குடும்பங்களில், உங்கள் உறவுகளில், உங்கள் புருஷனோ மனைவியோ அம்மாவோ அப்பாவோ தாத்தாவோ யாரானா இருக்கலாம். அதாவது உங்கள் தாத்தாவாக இருக்கும் அவங்க. ஆனால் உங்களுக்கு போஸ்ட்டு வந்து எதனா ஒரு வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து கொடுத்து கையெழுத்து போட்டு வாங்க வேண்டியதாக இருக்கும். அவர் வந்து அது வேணான்னு சில தாத்தாவங்க யாருன்னா வீட்டுக்கு வரவங்க எல்லாரையும் போப்போன்னு தொத்தி விட்டுருவாங்க பார்த்தியா, அது உங்களுக்கு வந்த ஒரு பெரிய வேலை வாய்ப்பாக கூட இருக்கும். அவங்க மூலமாக அது போயிடுற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் தாத்தாவாக இருக்கும், அவர் பூராட நட்சத்திரமாக இருக்கும். சரிங்களா? இப்படி தான் வரும், உறவுகள் மூலமாக வரும். இந்த நட்சத்திரக்காரர்களை சேர்ந்தவர்கள் மூலமாக அது விஷயம் இருக்கும். அதே பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இன்னொருத்தர் ஒருத்தர் இருப்பார் உங்கள் கம்பெனியில், அவர் தான் உங்களுக்கு உயர் பதவி கொடுக்கறதுக்கு காரணமாகவே இருந்திருப்பார். கடைசியில் அவரை போய் பார்த்தா அவரும் பூராடம்னு இருப்பார். உங்கள் வீட்டிலேருந்து திருப்பி அமிச்ச தாத்தாவும் உங்கள் பூராட நட்சத்திரமாக இருப்பார். ஒரு கம்பெனியில் போய் பார்த்தீங்கன்னா அதே பூராட நட்சத்திரம் இருக்கிற ஒருத்தர் தான் வந்து உங்களுக்கு உயர் பதவி கொடுக்குறதா இருந்திருப்பார். அதனால தான் அவங்கள வேணான்னு சொல்ல முடியாது. அவங்க இந்த நட்சத்திரங்களை நினைவில் வைத்து கொள்ளணும். முதல்ல உங்கள் நட்சத்திரம் திருவாதிரை, சித்திரை, திருவோணம், நீங்கள் சுக்கிரகர்மான்றதை முதல்ல நோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்ட ஜாக்கிரதையாகவும் அவர்களை தெரிந்து கொண்டும் இருக்கணும்னா பூராடம் நட்சத்திரக்காரர்கள், பரணி, பூரம் நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் உங்களை சுற்றி யார் இருக்கிறார்கள். அப்புறம் நீங்கள் அந்த கடுவெளி சித்தரை வணங்கணும். கடுவெளி சித்தர்னால் நான் எத்தனையோ என் சேனலில் எக்கச்சக்கமாக நான் அவரை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஒரு பிரபஞ்ச வேண்டுதல், ஒரு யூனிவர்ஸ்ன்னு சொல்லலாம் கடுவெளி சித்தரை. நீங்கள் உலகத்துக்கு ஃபுல்லாக சேர்த்து ஒரு யூனிவர்ஸுக்கு ஒரு வழிபாடு பண்ணணும்னா அதுக்கு நீங்கள் கடுவெளி சித்தரை வணங்கலாம். கடுவெளி சித்தரைனாவே முதல் முதல்ல நான் வணங்க ஆரம்பித்த பின்னாடி பால்கோவா, பால் சம்மந்தப்பட்ட விஷயங்களே வந்தது எனக்கு. அதுக்கப்புறம் நிறைய வியூவர்ஸும் அதே மாதிரி தான் வருதுன்னு சொன்னாங்க. அவருனாவே ஒன்று மழை வரும், இல்லைனா நீர்வாழ் விலங்குகளை நம்ம கண்ணில் பார்ப்போம், டிஜிட்டலாகவோ இல்லை வெளியிலையோ பார்ப்போம். அதெல்லாம் அவர் சிவனுக்குரிய சித்தர். அது சிவன்கிட்டயே நான் கேட்டு உங்களுக்குரிய சித்தரை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லி எனக்கு சிவனால் காட்டப்பட்டவர் கடுவெளி சித்தர். இதுவர் வந்து பூராட நட்சத்திரம். நீங்கள் எப்பவுமே பாருங்கள், பூராட நட்சத்திரம் அன்றைக்கி நீங்கள் எந்த ஏரியாவிலனா இருங்க, லைட்டாகவான மழை வர்றதோ இல்லை இடி மின்னலோ வரும் உங்களுக்கு. மழை காலத்தில் கட்டாயம் பூராட நட்சத்திரம் அன்றைக்கி வந்துடும். சம்மர் சமயத்தில் அட்லீஸ்ட் இதுவும் கோடை மழையாவது வரும் பாருங்கள், இடி மின்னலாவது வரும் பாருங்கள் பூராடம் நட்சத்திரம் அன்றைக்கி. அது மட்டுமே இல்லாத அவர் ஒரு பிரபஞ்ச கடவுள்னு சொல்லலாம் கடுவெளி சித்தரை. அதனால் அந்த பாவம் செய்யாதீரு மனமேன்னு ஒரு சினிமா பாட்டில் கூட கொஞ்சம் வந்தது பார்த்தீங்களா, அது அதனுடைய ஃபஸ்ட்டு லைனு. அந்த பாட்டு அவர் எழுதுனது தான். அவருக்காக வேண்டி நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு வேண்டுதல் முடிஞ்சுதானா நான் ஒரு 10 பேருக்கு 11 பேருக்கு பால்கோவா வாங்கி தரேன்னு வேண்டிக்கலாம். இந்த பாவம் செய்யாதீரு மனமே பாட்டு பாடலாம். பிரதோஷ சமயத்தில், சிவனுக்குரிய நாளில் பிரதோஷ சமயத்தில், மாத சிவராத்திரியில், ஞாயிற்றுக்கிழமையில், திங்கக்கிழமையில், அப்போல்லாம் நீங்கள் கடுவெளி சித்தரையும் அந்த சிவனுக்குரிய நாட்களில் அவரை வணங்குறது பெஸ்ட்டு. இது சுக்கிரகர்மா இருக்கிறவங்களுக்கு மட்டுமே சொல்ல நான்.
எல்லாருக்குமே கடுவெளி சித்தர் பெஸ்ட்டு தான். சித்தர்களுக்கு எல்லாத்தையும் அவர் முதல்ல வந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வணங்கினீங்கன்னா மற்ற சித்தர்களுக்கும் நமக்கும் இருக்கிற கனெக்ஷனை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுவார் அவர். ஏன்னா எல்லா சித்தர்களுக்கும் தலையாய சித்தராக நான் கடுவெளி சித்தரை தான் பார்க்கணுன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பரணி இந்த இவர் முருகர் சிலையை இது பண்ணார் இல்லைங்களா, நவபாஷான இதில் பழனியில் போகர் சித்தர், அவர் பரணி நட்சத்திரம். அதனால் அவரையும் நீங்கள் வணங்கலாம் இந்த சுக்கிரகர்மா இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் ஏன் நான் பூரம் ஆண்டாள் போட்டுக்கிறேன்னா, பூர நட்சத்திரத்தில் தான் ஆண்டாள் பிறந்தது. அதனால் நீங்கள் வந்து இந்த சுக்கிரகர்மா இருக்கிறவங்களெல்லாம் ஆண்டாளையும் வணங்குறது பெஸ்ட்டுன்றதையும் சொல்லிவிட்டு ராமதேவ சித்தரை நீங்கள் வணங்கலாம். ராமதேவ சித்தர் பற்றி இன்னும் நான் போடலை, என் சேனலில் இன்னும் அவரை பற்றி நான் போடலை, அது அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்குன்னு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, ஒரு கல்யாணம் வீட்டில் வேலை செய்யறதா இருக்கட்டும், இல்லை யாருக்கானா கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் இருந்து உங்களுக்கு முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், அது நீங்களே உங்கள் வீட்டில் முன்னின்று பண்ணுற கல்யாணமாக இருந்து பெரிய அளவில் உதவி செஞ்சாலும் சரி, இல்லை சும்மாவே ரொம்ப ஒரு ஏழை பெண்ணுக்கு ஒரு அதுக்கு கல்யாணம், அதனால் வந்து அதுக்கு வந்து ஒரு 4 ட்ரெஸ் வாங்கி தரலாம், இல்லை திருமண சம்மந்தம் ரிலேட்டடான, அதாவது அவங்க அப்பா அம்மா இப்போ செய்ய வேண்டிய கடமையில் இருக்குது, அதில் ஒரு பார்ட் நீங்கள் பங்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை ஒரு எனக்கு எதுவுமே முடியாது என்கிட்ட இல்லைன்னா அட்லீஸ்ட் கல்யாண வீட்டில் போய் வேலை செய்யறதோ அந்த மாதிரி, இல்லைன்னா யாருக்கான மேட்ரிமணியில் அப்ளை பண்ணி அதெல்லாம் எப்படி பார்க்குதுன்னே அவங்களுக்கு தெரியாது அப்படின்னா அவங்களுக்கு கிட்ட அந்த மேட்ரிமணியில் அப்ளை பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசி அவங்கள திருமண உதவிகள் பண்ணுறதுலேருந்து பண்ணுறது இது மாதிரி. அதே மாதிரி நீங்கள் செய்யவே செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, இந்த திருமணத்தை மாற்றி பண்ணுற விஷயமோ, இல்லை ஒருத்தருக்கு பிடிக்காத திருமணத்தை வந்து ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக அந்த திருமணத்தை அவங்க மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுறதோ பண்ணால் இன்னும் பயங்கரமான தோஷமாக மாறிடும் அது. அதனால் நீங்கள் அந்த திருமண சம்பந்தமான விஷயங்களுக்கு, அது எப்படிப்பட்ட திருமண சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து நீங்கள் பண்ணலாம். அதுதான் இதுக்கு மெயின் மூல ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்றது தான். ஏன்னா இது பண்ணும்போதே கல்யாண விஷயம் மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படுத்துறது, காதல் விஷயத்தில் வந்து நீங்கள் விரும்பினவங்கள் அந்த காதல் கை கூடுறது, அந்த லவ் அவங்க சொல்லாமையே இருப்பாங்க. சில பேர் பயம் உண்டு நிறைய பேருக்கு. நீங்கள் ஒருத்தர் லவ் பண்ணுவீங்க, அவங்களுக்கும் லவ் இருக்கும் மைண்டில், ஆனால் அவங்க வீட்டை மீறி சொல்கிறதுக்கு சின்ன வயசுலேருந்து அவங்க பாட்டப் வந்து ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருக்கும். அதனால் வேண்டி அவங்க வாய் விட்டு சொல்லவே மாட்டாங்க. அவங்க கல்யாணமே முடிஞ்சுவிடும். அவங்க கல்யாணம் முடிஞ்சு குழந்த பிறந்து அவங்களுக்கு பேரம்பேத்தி கூட எடுத்துருவாங்க. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் அவங்க சொல்லவே மாட்டாங்க. மனசுக்குள்ளே உள்ள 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 மட்டும் போட்டு பூட்டி வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இது மாதிரி விஷயங்களை, இந்த சுக்கிரன் சம்மந்தமான நான் சொல்கிற இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது தான் அவங்க மனசில் இருந்தாலும் அந்த டைமிங் தாண்டி போகிறதுக்குள்ளே தலைக்கு மேலே வெள்ளம் தாண்டி 7 வருஷம் ஆகிடும், 10 வருஷம் ஆகிடும் தலைக்கு மேலே வெள்ளம் போய். அப்புறம் என்ன பண்ண முடியும்? அது முன்னாடியே அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுன்றதுக்கு இந்த திருமண சம்பந்தமான உதவிகள் பண்ணுறது, இந்த சித்தர்களை நான் சொல்கிற அந்த சித்தர்கள் வணங்குறது, வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வணங்குறது, பெருமாளை வணங்குறது, இதுங்கெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இது வந்து முக்கியமாக இது. ஏன்னா அந்த சுக்கிரன்ன்றதே வந்து பலதரப்பட்ட நிம்மதிகளை, சந்தோஷங்களை, அற்புதங்களை வாரி வழங்கக்கூடிய விஷயமா இருக்குது உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து இது திருவாதிரை, சித்திரை, திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மட்டுமே இல்லை, நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள். கல்யாணம், காதல், பொருளாதாரம், சுகம், சந்தோஷம், மாடர்னு, சினி ஃபீல்டு, புகழ், இது மாதிரி எல்லா விஷயம் வேணுன்றவங்க எல்லாமே இந்த சித்திரைகளையும் வெள்ளிக்கிழமையில் பெருமாள் மகாலட்சுமியை கும்பிட்றதும் அந்த திருமண சம்பந்த உதவிகள் பண்ணுறதும் பண்ணலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதாவது உங்களுக்கு நிறைய அத்தை, தந்தை அத்தை வழி, அந்த தந்தை வழி அத்தை, முக்கியமாக தந்தை வழி அத்தை மூலமாகவும் மிகுந்த நல்லதும் அவங்களாலேயே மிகுந்த கெட்டதும் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த நட்சத்திரம் மாதிரியே தான் அது கூட வரும், இந்த உறவு கூட. அந்த மாதிரி அவங்களாலேயே ரொம்ப பெஸ்ட்டு, அவங்களாலேயே சில பிரச்சனை அப்படின்னு வரும். 2-3 அத்தைங்க இருந்தாங்கன்னா, ஒரு அத்தை தந்தை வழியில் 2-3 அத்தைங்க இருந்தாங்கன்னா, ஒரு அத்தையினால் ரொம்ப நல்லதும் இன்னொரு அத்தையினால் பெரிய இதுவும் வரும். உறவுன்னு பார்க்கும்போது அப்படி இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் என்னோட முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.